மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்ட்ரஸ் அர்ச்சனா, ஆக்டர் அருண் அவர்கள் பிக் பாஸ் சீசன் எயிட்குள்ள இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்ற விஷயத்த அவங்களே ரிவீல் பண்ணிட்டாங்க. நிறைய வீடியோஸ்மே வந்து ஷேர் ஆகிருச்சு. இந்த தருணத்தில் பிக் பாஸ் எயிட்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்றது நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு தெரியும். பட் எனக்கு வந்து ஃபுல்லாக தெரியாது, because நான் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறதில்ல. பட் ஏதோ ஒரு விஷயம் அவங்கள ரொம்பவே பாதிச்ச காரணத்தினால நேற்றுக்கு ட்விட்டரில் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ இருக்க இந்த நிலைமைக்கு என்னுடைய உழைப்பு மட்டுமே காரணம். அந்த அளவுக்கு என்னுடைய ஹார்ட் அண்ட் சோலை பில்ட் பண்ணி தான் நான் இந்த அளவுக்கு ஆஹ், ஒரு பொசிஷனை ரீச் பண்ணியிருக்கேன். Every step of the way I have faced challenges, criticism and countless sacrifices to stand where I am. ஆனால் it is devastating to see all that hard work being overlooked and my name dragged into something I have no control over அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான், அருண் பிரசாத் ரெண்டு பேருமே வந்து டிஃப்ரெண்ட் இண்டிவிஜுவல்ஸ். எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஓன் ஜேர்னிஸ் அண்ட் சாய்ஸஸ் இருக்கு. I support him the way and any friend would, but I cannot be held responsible for his actions. இதை தான் வந்து மெயினாக எல்லாருமே வந்து நோட் பண்ணியிருக்காங்க போல. ஸோ நான் எந்த ஃப்ரெண்டாக இருந்தாலும் இப்படி தான் சப்போர்ட் பண்ணுவேன். அவருடைய ஆக்ஷனுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்கும் நான் வந்து எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. It breaks my heart to see people forgetting that I have fought my own battles to get here. So மக்கள் எல்லாருமே வந்து ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க. இந்த இடத்துல இருக்கிறதுக்கு நான் என்னுடைய பேட்டில் நானே ஃபைட் ஃபைட் பண்ணி வந்தது தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I have always respected the love and support you have shown me, and I ask you from the depths of my heart to not tear me down for something I am not part of. So நான் ஒரு பங்கா இல்லாத ஒரு விஷயத்த நீங்கள் வந்து என்னைய சம்மந்தப்படுத்தி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் let's remember that everyone in Bigg Boss is on their own journey and I am just here watching and hoping for kindness. Please let's not forget empathy. I am human too and this hurts more than words can say அப்படின்றத அவங்க நேற்று ட்வீட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அந்த ட்வீட்டை வந்து அருண் பிரசாத் அண்ட் அர்ச்சனா வந்து அஹ், பிரிஞ்சிருவாங்க, நேற்று அந்த ட்விட்டரில் அவங்க போட ட்வீட் அப்படி தான் இருக்குது அப்படின்லாம் சொல்லி யூடியூப்ல நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் ஆச்சு போல. இதை பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு அழகான மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அந்த ட்வீட்கே அவங்க ரிப்ளை பண்ணி, between I never disown our relationship and will never do. எங்கள் ரிலேஷன்ஷிப்பை நான் டிஸ்ஓன் பண்ணல, அந்த மாதிரி பண்ணவும் மாட்டேன், எப்போவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருண் தான் என் உலகமே அண்ட் அது வந்து சேஞ்ச் ஆகவே ஆகாது. ஈவன் இந்த ஹோல் வேர்ல்டே அவருக்கு அகைன்ஸ்டாக இருந்தாலும் அவர் மட்டும்தான் என் உலகம் அப்படின்னு இருக்காங்க. Just a clarification to those who had difficulty in understanding my last tweet and spreading false news on YouTube. So என்னுடைய அந்த லாஸ்ட் ட்வீட்டை ஒழுங்காக புரிஞ்சுக்க தெரியாதவங்க அண்ட் அதை வச்சு ஃபால்ஸ் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணுற யூடியூபர்ஸ்க்கான ஒரு clarification தான் இந்த ட்வீட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போவுமே அருண் தான் அவங்களுடைய உலகம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நேற்று அவங்க சொல்ல வந்த விஷயம், பிக் பாஸ்குள்ள அவர் என்ன பண்ணாலும் அதுக்கு அவர் தான் ரெஸ்பான்சிபிள். நான் ஜஸ்ட் இங்கே உட்காந்து உங்களை மாதிரி தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற விஷயத்தையும், அண்ட் இப்போ நான் இங்கே இருக்க நிலைமைக்கு நான் மட்டும்தான் காரணம், அவ்வளோ சாக்ரிஃபைசஸ், கிரிட்டிசிசம், சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்ற விஷயத்தை தான் அவங்க நேற்று நமக்கு தெளிவாக புரிய வச்சிருக்காங்க. I wish you were here அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மார்னிங்கே ஒரு இன்ஸ்டாகிராம்லயுமே ஸ்டோரி போட்டிருக்காங்க. அவர் அஹ், அர்ச்சனா வந்து அருணை ரொம்பவே மிஸ் பண்றாங்க அப்படின்ற விஷயம் அது மூலமா தெரிய வருது. ஸோ சூன் அவங்க ரெண்டு பேரும் வந்து ரீயூனியன் ஆகி சோஷியல் மீடியால வெளிப்படையா அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.